அன்பான ஜோதிட அபிமான்களே, கைரேகை நிபுணர்களே, இன்றைக்கு உங்களுக்கு இருதய ரேகை தரும் எச்சரிக்கை என்ற தலைப்பில் சில நுட்பமான செய்திகளை சொல்கிறேன், கேட்டு பாருங்கள். அதாவது இருதய ரேகை என்பது இதுதான். ஆள்காட்டி விரலிருந்து நேராக இருதய ரேகை போவதுதான் இருதய ரேகை. இதன் கால அளவு இவ்வாறு கணக்கிடலாம். அடுத்தது இதுவும் அப்படிதான். ஆங்கிலத்தில் இதில் இதுதான் ஆங்கிலத்தில் லைன் ஆஃப் ஹார்ட். அடுத்தது இதை பாருங்கள். இதை போல் உங்களுக்கு இருதய ரேகை காணப்பட்டால், துண்டு துண்டாக இருந்தால், இதான் இருதய ரேகை துண்டு துண்டாக இருந்தால் பிறர் உங்களை மனம் நோகும்படி பலவித சொல்லிகளை தரப்போவார் என்பதன் அறிகுதான் இந்த பின்னலான அமைப்பு. அடுத்ததாக இதைப்போல் அடுத்தை பாருங்கள். இதைப்போல் இருதய ரேகையில் பலவித போராட்ட கோடுகள் காணப்பட்டால் மன போராட்டம் வருவதன் அறிகுறிதான். இதை பாரு, இருதய ரேகை பின்னலாக இருந்தால் பலவிதமான மன போராட்டத்தை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதுக்கு அடுத்தது எதிரேகை இவ்வாறு துண்டு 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 துண்டாக இருந்தால் வேதனை மேல் வேதனை வந்து கொண்டே தான் இருக்கும். அதை நாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். அதன் பிறகு திடீரென பெரிய மாற்றம் வரும். அதாவது இருதய ரேகை இவ்வாறு துண்டாக காணப்பட்டால் இதை பாருங்கள், மேலும் கீழுமாக இரண்டு பிரிவு காணப்பட்டால் திடீர் மாற்றம், வேலை மாற்றம், பணியிட மாற்றம், வீடு மாற்றம், ஏதோ ஒன்று நடக்கப் போவது அறிவுதான் இந்த இருதய ரேகையின் செயல். அடுத்ததாக இருதய ரேகையில் தொடரான இந்த மாதிரி தீவுகள் காணப்பட்டால் பலவித இன்னல்களை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். பலது உங்களுக்கு வரப்போவதன் அறிவுதான் இந்த இருதய ரேகையை க சுட்டி காட்டுவது. அடுத்தது இதை போல் ஐலண்ட், இருதய ரேகையில் இந்த மாதிரி ஐலண்ட் இருந்தால் நீங்கள் புகைப்பிடிப்பது, மதுபானம் அருந்துவது போன்ற கெட்ட பழக்கம் இருந்தால் இருதயம் சார்ந்த பல வேதனைகள் உங்கள் அரை அரவணைக்கப் போவதன் அறிகுறி தான் இந்த அமைப்பு. அதன் பிறகு இதைப்போல் நீண்ட குறி காணப்பட்டால் பெரும் வேதனை வரலாம். அதை நீங்கள் சமாளித்து முன்னேறுவதற்கு தான் இது வழிகாட்டலே தவிர இதை கண்டு இதை பார்த்து நீங்கள் பயங்கொள்ள தேவையில்லை. இப்படியெல்லாம் இருந்தால் நீங்கள் இதை சமாளித்து தான் ஆக வேண்டும். அதற்காக கூறப்படுவது தானே தவிர இது உங்களை வேதனைப்படுத்துவதற்கல்ல. உங்களை இதயரேகை பாருங்கள். இவ்வாறு இருந்தால் பலவித தொல்லைகள் வரும். இதை மனதார ஆரம்பித்து இதனுடைய உண்மைத்தனை அறிந்து அதற்கேற்க செயல்படல். நன்றி, வணக்கம்.